இந்த காஞ்சனான்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து அந்த குழந்தை எவ்வளவு தூரம் அதை உள்வாங்கி அதை அது தெரிஞ்சு பண்ணுதா தெரியாம பண்ணுதா இல்ல டைரக்டர் சொல்றத பண்ணுதா அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம அந்த குழந்தையோட நடிப்பு அது அவ்வளவு தத்ரூபமா இருந்தது. இந்த கான்டெஸ்ட்ல கலந்துகிட்ட நிறைய இதுல வந்துட்டு கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு சமூக சிந்தனையோட யோசிக்கிறாங்க. அறவேக்காடுன்னு ஒரு முழுமையான படம். அதுல வந்து கடைசியில ஒரு சின்ன ஷாட் ஒன்று வரும். அந்த முட்டை உடைஞ்சு, எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த முட்டை உடைஞ்சு அவன் டிஷர்ட்ல கொட்டி அவன் அதை எடுத்து அவன் ருசிக்கும் போது அந்த டேஸ்ட், அந்த ஆபாயில் டேஸ்ட் உணர்ந்த எல்லாருக்குமே அது இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆழம் நாட்டுன்னு ஒரு படம், அந்த படம் எங்க வலிமை பெறுதுன்னா ஒரு வார்த்தையில வந்து அந்த படம் வந்து வலிமை பெற்றுச்சு. டேய் நான் டைரக்டர் பொண்டாட்டிடான்னா அந்த ஒரு வார்த்தை.
அடுத்தபடியாக இயக்குனர் சுகுமார் அழகர்சாமி அவர்கள்.
அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் வணக்கம். இந்த கான்டெஸ்ட்ல கலந்துகிட்ட 47 படத்தையும் நான் பார்த்துருக்கேன். இதுல வந்து சிறந்த படம், ரொம்ப மோசமான படம் அப்படின்றத நம்ம வந்து பிரிச்சு பார்க்க வேண்டியது இல்லை. எல்லாமே ஒரு முயற்சி. அந்த முயற்சியில் அவங்க எல்லாருமே வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அப்படிதான் நான் மொத்த படத்தையும் நான் பார்த்துருக்கேன். இதுல குறிப்பிட்டு சொல்றதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இந்த காஞ்சனான்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து அந்த குழந்தை எவ்வளவு தூரம் அதை உள்வாங்கி அதை அது தெரிஞ்சு பண்ணுதா தெரியாம பண்ணுதா இல்ல டைரக்டர் சொல்றத பண்ணுதா அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம அந்த குழந்தையோட நடிப்பு அது அவ்வளவு தத்ரூபமா இருந்தது. அப்புறம் இந்த ஆழம் நாட்டுன்னு ஒரு படம், அந்த படம் வந்து வழக்கமா ஒரு வாய்ப்பு தேடுற கஷ்டப்படுற ஒரு டைரக்டரு, ஒரு உதவி இயக்குனர், அவங்களுடைய சினிமா வாழ்க்கை தான் அப்படியே போய்கிட்டே இருக்கு. அது ரெகுலரான ஒரு வாழ்க்கை முறை தான். ஏன்னா இங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகே இவங்க இப்படிதான் கஷ்டப்படுவானுங்க, அதை பத்தி பேசுவானுங்க இப்படின்னு இருக்கும். ஆனால் அந்த படம் எங்க வலிமை பெறுதுன்னா ஒரு வார்த்தையில வந்து அந்த படம் வந்து வலிமை பெற்றுச்சு.
டேய் நான் டைரக்டர் பொண்டாட்டிடான்னா அந்த ஒரு வார்த்தை. ஸோ ஒரு 7 நிமிஷம் படமோ 2 மணி நேர படமோ நம்மளுக்கு வந்து முழுசா பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மொத்த படத்துல 2 மணி நேரம் படத்துல ஒரு வார்த்தை பாதிச்சாலும் அந்த படம் நமக்கு வந்து வெற்றி பெற்ற படமா தான் நம்ம வந்து அதை இது பண்ணணும். இந்த படத்துல வந்து இந்த கான்டெஸ்ட்ல கலந்துகிட்ட நிறைய இதுல வந்துட்டு கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு சமூக சிந்தனையோட யோசிக்கிறாங்க. அறவேக்காடுன்னு ஒரு முழுமையான படம். அந்த படத்துல வந்து ஒரு கலாச்சாரத்துக்கு கட்டுப்பட்டு தன்னோட குடும்பங்களுக்குள்ள டிராவல் ஆகிட்டு இருக்கிற அந்த ஒருத்தன் ஒரு சின்ன பையன், அவனுக்கு சரியா தவறான்னு கூட தெரியாது. அவன் ஆசைப்படுறான், பாவம் குழந்தை. ஒரு கலாச்சாரம்ன்ற பேர்ல ஒரு சின்ன குழந்தையோட ஆசையை கட்டுப்படுத்தி நீங்க என்னத்தை இது பண்ண போறீங்க? அதுல வந்து கடைசியில ஒரு சின்ன ஷார்ட் ஒன்று வரும். அந்த முட்டை உடைஞ்சு, எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த முட்டை உடைஞ்சு அவன் டிஷர்ட்ல கொட்டி அவன் அதை எடுத்து அவன் ருசிக்கும் போது அந்த டேஸ்ட், அந்த ஆபாயில் டேஸ்ட் உணர்ந்த எல்லாருக்குமே அது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அப்புறம் வந்து பிரேசியஸ் ஆஃப் பிரேசின்னு ஒரு படம் இருக்கு. அது வந்து அவ்வளோ ஆழமா எப்படி வந்து அவ்வளோ தூரம் வந்து ஒரு அப்பா பொண்ணு பையன், அம்மா பையன் இவங்களுக்குள்ள இருக்கிற உணர்வுகளை வந்து அப்படி அவ்வளோ பிரமாதமா கடத்தியிருக்காங்க. அது எந்த ஒரு விரசமும் இல்லாம, அப்பா டேய் இது என்னோட விருப்பம், என்னோட வாழ்க்கை, அதுல கேட்கறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்ற மனம் நோகாம சொல்றது இருக்குல்ல, அது வந்து அந்த 3 பேரும் இங்க வச்சு பண்ணியிருக்கிற அந்த விஷயம் வந்து பிரமாதமா இருந்தது. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் பேச வேண்டி இருக்கிறதுனால தனித்தனியா சொல்ல முடியல. ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு இதுல. நீங்க இதுல வந்து யூடியூப்ல பார்த்துட்டு நீங்களும் அதெல்லாம் ரசிப்பீங்கன்னு நம்புறேன். நன்றி.